ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். வணக்கம் அன்பர்களே, நாம் இந்த பதிவில் ஆடித்தபசு பற்றியும் அந்த ஆடி தபசுக்கு சிறப்பு வாய்ந்த சங்கரன் கோவிலுடைய தல வரலாறு பற்றியும் நாம் பார்க்கலாம். ஒவ்வொரு மாத பௌர்ணமிக்குன்னு ஒரு தனிச்சிறப்பு உள்ளது. இந்த ஆடி மாதம் உத்திராட நட்சத்திரத்தோடு சேர்ந்து வரக்கூடிய பௌர்ணமி. இந்த ஆடி பௌர்ணமி அப்படின்னு உடனே நம்மளுக்கு ஞாபகத்துக்கு வரக்கூடிய ஒரு விஷயம் ஆடித்தபசு. அதற்கு அடுத்து இது கூடவே நம்மளுக்கு நினைவில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் சங்கரன் கோவில். அதாவது திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள சங்கரன் கோவிலுக்கும் இந்த ஆடி தபசுக்கும் என்ன சம்பந்தம், அந்த வரலாறு என்ன அப்படின்றத நாம் தொடர்ந்து பார்க்கலாம். முன்னொரு காலத்தில் சங்கன் பதுமன் அப்படிங்கிற இரண்டு நாகவம்சத்தை சேர்ந்த மன்னர்கள் சிவபக்தர்களாகவும் திருமாலுடைய சேவகராகவும் இருந்துள்ளார்கள். அவர்களுக்குள்ளே எப்போவுமே ஒரு சண்டை வந்திருக்கு. என்ன சண்டை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சங்கன் தன்னுடைய சிவன் தான் பெரியவர் என்றும் பதுமன் இல்லை இல்லை திருமால் தான் பெரியவர் அப்படின்னும் சண்டை போட்டுக்கிறாங்க. ஒரு நாள் இவங்களுடைய வாக்குவாதம் முத்தி போயிடுது. இதுக்கு இப்படியே விட்டுட்டு இருந்தால் தீர்வு கிடைக்காது, வா நம்ம நேராக அம்பிகையிடமே போய் கேட்கலாம், அவங்க சொல்லுவாங்க யார் உயர்ந்தவங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஒரு முடிவுக்கு வராங்க. அம்பிகையிடம் வந்து அவங்க இரண்டு பேரும், அம்மா நீங்களே சொல்லுங்கள், திருமால் பெரியவரா இல்லை சிவன் பெரியவரா அப்படின்னு கேட்கும் பொழுது அம்பிகை ஒரு கணம் திகைச்சு போயிடுறாங்க. ஏன்னா சாதாரண பெண்களான நம்மளுக்கே பிறந்த வீடா புகுந்த வீடான்னு பார்க்கும் பொழுது ரெண்டு பேரையும் நம்மளால் விட்டு கொடுக்க முடியாது, தவிச்சு போயிடுவோம். அப்படி இருக்கும் பொழுது அந்த ஜெகன்மாதா உலகத்தையே கட்டி காக்கக்கூடிய அந்த அன்னையிடம் போய் தங்களுடைய கணவர் பெரியவரா இல்லை உங்களுடைய அண்ணன் பெரியவரான்னு கேட்கும் பொழுது அவங்களால என்ன சொல்ல முடியும்? அம்பிகை ஒரு கணம் யோசிக்கிறாங்க. இல்லை, இந்த கேள்விக்கு என்னால் பதில் சொல்ல முடியாது, நான் நேராக அந்த சிவனிடமே போய் கேட்டு உங்களுக்கான பதிலை சொல்லுறேன் அப்படின்னு நேராக சிவன்கிட்ட வந்து நிற்கிறாங்க. சிவனிடம் வந்த அம்பிகை அவங்களிடம் கேட்குறாங்க, ஐயனே நீங்களும் திருமாலும் ஒன்று அப்படின்றது எனக்கு தெரியும், ஆனால் நான் இதை எப்படி இந்த உலக மக்களுக்கு புரிய வைக்கிறது? அதனால் நீங்கள் ரெண்டு பேரும் ஒரே உருவத்தோடு வந்து அவங்களுக்கு காட்சி தரணும் அப்படின்னு கேட்குறாங்க. அதற்கு சிவன், அது சாதாரணமாக நடக்கக்கூடிய விஷயம் கிடையாது, கடுந்தவம் இயற்றணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட அம்பிகையும் கடும் தவம் மேற்கொள்ள முடிவு செய்கிறாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டிலேயே நம்மளுடைய அம்மா நான் கஷ்டப்பட்டாலும் என்னோடய குழந்தைங்க நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம் இல்லையா? அப்படி ஒரு சாதாரண மனுஷ பிறவி எடுத்த நம்மளே அப்படி நினைக்கும் பொழுது இந்த உலகத்தில் உள்ள அத்தனை ஜீவராசிகளுக்கும் அம்மாவான அந்த அன்னை என்னோட குழந்தைங்க கஷ்டப்படக்கூடாது, அவங்களோட நன்மைக்காக நான் தவம் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி முடிவு செஞ்சாங்களாம். தவம் இருக்கணும்னு முடிவு செஞ்சாச்சு. ஆனால் எங்கே இருந்து தவம் பண்ணுறது அப்படின்னு சிவனை கேட்கும் பொழுது, இன்றைக்கு சங்கரன் கோவில் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துல அன்றைக்கு புண்ணியவரங்கள் மட்டும் இருந்திருக்கிறது. அந்த இடத்த காமிச்சு, இந்த இடத்துல இருந்து நீ தவம் செய், காலம் வரும்பொழுது நான் உங்களுக்கு சங்கர நாராயணனாக காட்சியளிப்பேன் அப்படின்னு சொல்கிறாராம். இதை கேட்ட அம்பிகையும் தவம் செய்கிறதுக்காக பூமிக்கு இறங்கி வராங்க.
அன்னை தவம் மேற்கொள்வதற்காக தவக்கோலம் பூண்டு தேவலோகத்திலிருந்து இறங்கி பூலோகத்திற்கு வந்திருக்காங்க. அப்படி அவங்க வரும் பொழுது அவங்க கூடவே இருந்த தோழிகளும் தேவ கன்னியர்களும் வர முற்படுறாங்க. அன்னை அவர்களை தடுக்கும் பொழுது, இல்லை, தாங்கள் இருக்கும் இடத்தில் தான் நாங்கள் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி பசு உரு எடுத்து அன்னையோடு சேர்ந்து பூமிக்கு வந்து அன்னையோட தவத்திற்கு அவங்க காவலாக இருந்திருக்காங்க. அம்பிகை அந்த புண்ணிய வனத்திலே தன்னோட தவத்தை ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த தவம் எப்படிப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தவம் இருக்கிறதே ஒரு வைராக்கியமான விஷயம். அதிலும் ஊசி முனையில் ஒற்றை காலை நின்று தவம் செய்தாங்களாம். அப்போ அதுக்கு எவ்வளோ ஒரு மனதிடம் ஒரு வைராக்கியம் இருந்திருக்கணும் அப்படின்னு பார்த்துக்கோங்க. அப்படி ஒரு கடும் தவத்தை பல நூறு ஆண்டுகள் அவங்க செய்ததோட பலனாக சிவன் மனம் குளிர்ந்து அவருக்கு சங்கர நாராயணனாக காட்சியளிக்க எத்தனிச்சிருக்கார். அந்த சங்கர நாராயண வடிவம் எப்படிப்பட்ட ஒரு அழகில் இருந்தது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒருபுறம் சிவப்பு, மறுபுறம் சியாமலம், ஒருபுறம் கங்கை சந்திரன் சடைமுடி, மறுபுறம் வஜ்ர மாணிக்க மகுடம், ஒருபுறம் மழு, மறுபுறம் சங்கு, ஒருபுறம் புலித்தோல், மறுபுறம் பீதாம்பரம், ஒருபுறம் ருத்ராட்சம், மறுபுறம் துளசி மாலை, ஒருபுறம் வைணவன் பதுமன் சிவனுக்கு குடைப்பிடிக்க, மறுபுறம் சைவ சங்கன் திருமாலுக்கு குடைப்பிடிக்க ஒரு அற்புதமான திருக்கோலத்தில் அன்னை அம்பிகைக்கு சங்கர நாராயணனாக காட்சியளிக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு புண்ணிய தினம்தான் இந்த ஆடித்தபசு, ஆடி பௌர்ணமி திருநாள். வேற்றுமையை கடந்து அன்பினாலும் தியாகத்தினாலும் மட்டுமே இறைவனை அடைய முடியும் அப்படிங்கிற ஒரு மாபெரும் தத்துவத்தை உணர்த்துவதற்கான ஒரு காரணமாக இந்த ஆடித்தபசு திருநாள் அமைந்துள்ளது. ஆடித்தபசு ஏன் வழிபாடு செய்கிறோம் அப்படிங்கிற தகவலை நம்ம பார்த்துட்டோம். அந்த சங்கரன் கோவில் அதை கட்டிய அந்த வரலாறு மற்றும் அதில் உள்ள வழிபாட்டு முறைகள், அதில் உள்ள பிரார்த்தனைகள் பற்றி நாம் தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். இந்த திருக்கோயில் உக்கிர பாண்டிய மன்னனால் கட்டப்பட்டது. முன்னொரு காலத்தில் மணிக்கிரீவன் அப்படிங்கிற ஒரு தேவன் அம்பிகையோட சாபத்தால் இந்த புண்ணியவனத்திலே காவலனாக வாழ்ந்து வந்தார். கரிவலம் வந்த நல்லூர் பால்வண்ணநாதருக்கு புண்ணியவனத்தில் ஒரு நந்தவனம் இருந்திருக்கு. அந்த நந்தவனத்துக்கு இவர் தான் காவல்காரர். ஒரு நாள் தோட்டத்தை சுத்தம் செய்யும் பொழுது தோட்டத்தின் ஒரு புறம் இருந்த பாம்பு புற்றினை இவர் பார்த்துருக்காரு. அதை கலைக்க முற்படும் பொழுது அந்த பாம்பை புற்றை வெட்டும் பொழுது அதற்குள் இருந்த பாம்பின் வாலையும் சேர்த்து வெட்டிட்டாரு. பக்கத்திலே ஒரு சிவலிங்கம் இருக்கிறதையும் அவர் பார்த்துருக்காரு. இதை பார்த்ததும் அவர் ரொம்ப பயத்தில் நடுநடுங்கி போயிட்டார். என்ன செய்யறது அப்படின்னு தெரியாமல் ரொம்ப தவிச்சு போய் இருக்கும் பொழுது பக்கத்தில் இருக்கிற அடுத்த ஒரு நந்தவனத்துக்கு உக்கிர பாண்டிய மன்னன் வந்திருக்கிறதா செய்தி கிடைச்சி அவரை பார்க்க ஓடோடி போகிறாரு. அந்த உக்கிர பாண்டிய மன்னனோட வழக்கம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, அவர் அடிக்கடி மதுரைக்கு சென்று மீனாட்சி அம்மனையும் சொக்கநாத பெருமானையும் வழிபாடு செய்கிறத வழக்கமாக வச்சுருந்துருக்காராம். அன்றைய தினம் அவர் அதே மாதிரி வழிபாடு செய்கிறதற்காக யானையில் ஏறி அந்த வழியாக சென்றிருக்கார். குறிப்பிட்ட அந்த இடத்துக்கு வந்த உடனே யானை தன் தந்தத்தால் தரையை முட்டி கீழே விழுந்து புரண்டதாம். இதை பார்த்த மன்னனுக்கு ஒன்றுமே புரியல. ரொம்ப திகைப்படைஞ்சு என்ன இப்படி நடக்குது அப்படின்னு ரொம்ப திகைப்பாக நின்றுருக்க ஒரு சமயத்தில் அந்த நேரத்துக்கு அந்த மணிக்கிரீவன் அங்கே வந்து சேர்ந்திருக்காரு.
மன்னனிடம் சென்ற மணிகிரீவன் அந்த நந்தவனத்தில் நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லியிருக்காரு. இதை கேள்விப்பட்ட மன்னனும் மணிகிரீவனும் அந்த பாம்பு புற்று இருக்கும் இடத்திற்கு போயிருக்காங்க. அங்கே நின்று பார்க்கும் பொழுது அப்பொழுது அவங்க இருவருக்கும் ஒரு அசிரீரி கேட்டிருக்கு. சிவபெருமான் அசிரீரி மூலமாக அந்த உக்கிர பாண்டிய மன்னனுக்கு அந்த இடத்தில் கோவில் கட்டுமாறு பணித்திருக்கார். இதை சிறமேற்கொண்டு அந்த உக்கிர பாண்டியன் கட்டிய கோவில் தான் இன்றைக்கு நாம் காணும் சங்கர நாராயணன் திருக்கோயில். அந்த காவலனுக்கு இன்றளவும் கோவிலில் சிலை உள்ளது. கோவில் கோபுரத்தை தாண்டியவுடன் அந்த காப்பறையின் திருவுரத்தை நாம் இப்பொழுதும் பார்க்கலாம். இத்தலத்தில் உள்ள இறைவன் சங்கரலிங்க சுவாமி, தாயார் கோமதி அம்மாள். கோ என்றால் பசு, மதி என்றால் சந்திரனை போன்ற பொலிவான முகம் அப்படின்னு அர்த்தம். அது இல்லாமல் அறிவு நிறைந்த, நுட்பம் நிறைந்தவள் அப்படின்னு அர்த்தம். அதனால் கோமதி அம்மாள் என்று அழைக்கப்படுகிறார். இன்னொரு பெயரும் உண்டு, ஆவுடை அம்மன். ஆ என்றால் பசு, பசுக்கள் புடை சூழ தவம் செய்ததால் ஆவுடை அம்மன் என்ற பெயரும் இவருக்கு உண்டு. இந்த தலத்தில் பாம்பாட்டி சித்தர் கோமதி அம்மாளை வாழை குமரியாகவும் குண்டலினி சக்தியாகவும் பாம்பு வடிவமாகவும் வழிபட்டிருக்கிறார். எனவே காளஹஸ்திக்கு அடுத்தபடியாக கால சர்ப்ப தோஷத்தை நிவர்த்தி செய்யக்கூடிய தலமாக இது விளங்குகிறது. அது மட்டும் இல்லாமல் இதில் இருக்கிற இன்னொரு வழிபாட்டு முறை ஆடிச்சுற்று, அதாவது 101 முறை, 501 முறை, 1001 முறை வலம் வருவது. இது ஏன் செய்கிறாங்க அப்படின்னா, நமக்காக கால் கடுக்க தவம் இருக்கும் அம்மனுடைய கால்வெளியை நாம் பெற்றுக்கொள்வதாக பக்தர்களுடைய நம்பிக்கை. அதனால் பக்தர்கள் வலம் வந்து இந்த ஆடிச்சுற்றினை நிறைவேற்றுகிறார்கள். கோயிலின் உள்ளே அம்மன் சந்நிதியை சுற்றி அமைந்துள்ள பிரகாரத்தில் வான்மீகம் என்று அழைக்கப்படும் புற்று உள்ளது. இந்த புற்றிலிருந்து எடுக்கப்படும் மண் அனைத்து நோய்களையும் தீர்க்கும் என்பது நம்பிக்கை. அது மட்டும் இல்லாமல் சிலருக்கு தொடர்ந்து கனவுல பாம்பு வர்றது, இல்லை பாம்புகளால் அச்சுறுத்தல் நடக்கிறது, இல்லை வயல்வெளி இந்த மாதிரி இடங்களில் வசிக்கிறவங்களுக்கு பாம்பு வந்து ஏதாவது ஒரு தொந்தரவு கொடுக்குது அப்படின்ற மாதிரி பயந்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த கோயிலுக்கு போய் அந்த புற்று மண்ணை எடுத்துகிட்டு வந்து நம்ம தலைவாசலில் கட்டி வைக்கும் பொழுது அந்த பாம்பு மற்றும் விஷ ஜந்துக்களால் ஏற்படும் அந்த பயம் வந்து நம்மளை விட்டு விலகும். மறுபடியும் அந்த பாம்பு மற்றும் விஷ ஜந்துக்கள் நம்ம கிட்ட நெருங்கி வராது அப்படிங்கிறது ஐதீகம். கோவில்லேயே பாம்பு, தேள் போன்ற அந்த ஜந்துக்களோட உருவம் இருக்கும். அதை வாங்கி நீங்கள் காணிக்கையாக உண்டியலில் செலுத்திடலாம். இத்தலத்தில் உள்ள இன்னொரு சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ரீ சக்கரம். மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள், இல்லை மன அழுத்தம் உள்ளவர்கள், மன நிம்மதி இல்லாமல் இருப்பவர்கள் இந்த ஸ்ரீ சக்கரத்தில் அமர்ந்து வழிபாடு செய்யும் பொழுது நம்மளோட மனம் வந்து ஒருநிலைப்பட்டு தெளிவடையும் அப்படின்றது நம்பிக்கை. இன்றளவும் நோய் தீர அல்லது மனக்குழப்பம் ஆகியவற்றிலிருந்து வெளியே வருவதற்கு இந்த வழிபாடு செய்யப்படுகிறது.